வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்லக் கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீர் திருநீர் அணிபோர்க்கு மேவ வராதேவினை வேல் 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 முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. புதுயுகம் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசிபலன் நிகழ்ச்சி, உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ் சந்திரசேகர். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசிபலன். எப்பவுமே நம்ம ரொம்ப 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 வாழ்க்கையில் கான்சன்ட்ரேட் பண்ணி பார்த்து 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 ஒவ்வொன்றா பண்ணுவாங்க. இந்த சேமித்து வைப்பாங்க. நீங்கள் கவனிச்சு பார்த்தீங்க, அவங்க லைஃப்பில் போய் கேட்டு பாருங்க, ஏன் இப்படி ரொம்ப அதில் அக்கறை எடுத்துக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லை இல்லை என்னுடைய அப்பா வந்து இப்படி செலவு பண்ணிட்டாரு, இல்லைன்னா நான் முந்தி வந்து இவ்வளோ நஷ்டம் பண்ணிட்டேன், இன்னைக்கு எனக்காக இல்லைங்க என் குழந்தைகளுக்காகங்க, ஏன்னா சேர்த்து வைக்கலைன்னா என்ன இருக்குன்னு பார்த்து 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 சிறுக சிறுக பண்ணுவாங்க. சில பேர் ரொம்ப அதெல்லாம் பார்த்துக்கலாம் சம்பாதிச்சுக்கலாம் அப்படி இருக்கிறவா இருந்துட்டுருப்பா. ஒருத்தருடைய செலவு ஒருத்தருடைய ஆடம்பரம் இதை பார்த்து அவங்களுடைய சேமிப்பை எப்பவுமே நம்ம மனசுலேயே வைக்கக்கூடாது. நாம் நம்மளுடைய விஷயத்தில் சிக்கனமாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. சிக்கனம் தான் இப்போ கைகூடும். சின்ன வயசில் நம்ம ஸ்கூல் இதுலேயே நம்ம வந்து பார்த்துருப்போம் இந்த மாதிரி சேவிங்ஸ் பண்ணுறது. இதெல்லாம் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய அடிப்படையான விஷயம். அதனால் எப்பவுமே நம்ம வந்து ஐயோ இவங்களை பார்த்து நம்ம வந்து இப்படி இருக்கோமோ, ரொம்ப கஞ்சமாக இருக்குமோ அப்படியெல்லாம் இருக்காமல் நீங்கள் எப்பவும் போல் உங்களோட லைஃப் லீட் பண்ணுறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். அதை சொல்கிறதுக்கு உண்டான ராசி பலன், ஒவ்வொரு ராசிக்கு எப்படி இருக்குது, அதிர்ஷ்டங்கள் இருக்கா, இன்றைய தினம் நல்லா இருக்கா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி முருகப்பெருமானுடைய திரு அனுகிரகத்தில் இந்த வெற்றிவேல் முருகன் ஹோமம், அதே மாதிரி திருப்புகழ் பாராயணத்தோடு இருந்துட்டுருக்கு. எப்பவுமே முருக பக்தர்கள் எந்த இடத்துல முருகருடைய விஷயங்கள் நடந்தாலும் அதை தேடி போவாங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா முருகா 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 என்ற நாமம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு இருக்கக்கூடிய சக்தியே அதீதமான சக்தியாம். அது வந்து எப்பவுமே முருக பக்தர்களை ஒன்றிணைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி செப்டம்பர் ஆறாம் தேதி மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை கொண்ட நாள் அப்படின்னு என் மனசில் தோன்றுறது. ஆக முருகப்பெருமானுடைய வழிபாட்டுக்கு அவ்வளோ சிறப்புகள் இருக்குது. அதை பற்றி நானும் பங்கேற்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். கீழே இருக்கக்கூடிய எண்ணுக்கு தொடர்புள்ள இது எங்கே நடக்குது சார்? திண்டுக்கல்லில் நடக்கிறது. இந்த மாதம், அதாவது செப்டம்பர் மாதம் நம்ம வந்து அதற்குண்டான முழுமையான வேலைகளை எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். முருகனுடைய அனுகிரகத்தில் அது ரொம்ப சிறப்பாக நடக்கும் அப்படிங்கிற எண்ணங்களோட சரி, இன்றைய தினத்தில் நாள் நட்சத்திரத்துக்குண்டான சிறப்புகளை பஞ்சாங்க குறிப்புகளில் பார்க்க போகிறோம். ராகு கால யமகண்டம் நட்சத்திரம் சந்திராஷ்டமம் யாருக்கு அப்படிங்கிறத பார்ப்போமே. பதினொன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஆறாம் திருநாள் திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரம் சதயம் மாலை மூன்று மணி பதினெட்டு நிமிடம் வரை, பின்பு பூரட்டாதி. இன்றைய திதி பிற்பகல் பன்னிரெண்டு மணி பதினாறு நிமிடம் வரை திதியை, பின்பு திருதியை. சந்திராஷ்டம நட்சத்திரம் மாலை மூன்று மணி பதினெட்டு நிமிடம் வரை பூசம், பின்பு ஆயில்யம். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய தினத்தில் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் திங்கக்கிழமை. இந்த திங்கக்கிழமை சிவபெருமானுக்கு ரொம்ப உகந்த அற்புதமான தினம். சிவாலயங்களுக்கு சென்று அபிஷேகங்கள் பண்ணுறது ரொம்ப நல்லது. சிவபெருமானுடைய நாமத்தை சொல்கிறது ரொம்பவுமே நல்லது. நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. இப்படி சிவபெருமானுடைய நாமத்தை சொல்றது ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் வந்து உண்டு. நாளைய தினத்துல சங்கடஹர சதுர்த்தி. இது வந்து சங்கடஹர சதுர்த்திங்கிற அங்காரக சங்கடஹர சதுர்த்தின்னு சொல்லலாம். நாளைய தினம் அவ்வளோ விசேஷமான தினம். சங்கடஹர சதுர்த்தி பிள்ளையாருக்கு ரொம்ப உகந்த தினம். பிள்ளையாரை வழிபடுறதுக்கு ஐந்து கரத்தனை ஆணை முகத்தோனை இந்தின் இளம்புரை போலும் ஏற்றுனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தொடி போற்றுகின்றேன். சங்கடஹர சதுர்த்தி அபிஷேகம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வருஷமாக ஒருத்தங்க வந்து இந்த சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு பண்ணுறவங்க இருக்காங்க. வீட்டிலேருந்து புஷ்பங்கள்லாம் அப்படியே பூவெல்லாம் பறிச்சுட்டு வருவாங்க. பறிச்சுட்டு வந்து பிள்ளையாருக்கு அப்படி வைப்பாங்க. பிள்ளையார்ட்ட அப்படியே நின்று பேசிகிட்டே இருப்பான். நான் கோயிலில் இப்போ பூஜை பண்ணிட்டு இருக்கேன், கோயிலில் சாமி கும்பிட்டு அப்படி கீழே இறங்கி இப்படி வருவேன். அவாட்ட உட்காந்து பிள்ளையார்ட்ட அப்படி பேசிகிட்டே இருப்பாள். சுற்றி வருவா, பிள்ளையார்ட்ட பூ வைப்பா, திருப்பியும் பிள்ளையார்ட்ட பாதத்தில் பூ வைப்பாங்க. அப்படியே பூ ஒவ்வொன்றா வச்சு அந்த சுவாமிகிட்ட நின்று பேசிகிட்டு இருப்பாள். என்ன அப்படி பிள்ளையார்ட்டன்னு கொஞ்ச நாள் கழிச்சோன்னா அவாட்ட நான் கேட்குறேன், என்ன பிள்ளையார்ட்ட பேசிகிட்டே இருக்கல என்ன அப்படி அப்படின்னு கேட்கும்பொழுது அவங்க சொன்னாங்க, முப்பத்தி ஒரு வருஷமாக சங்கடஹர சதுர்த்தி விடாமல் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். அதே மாதிரி டெய்லி பிள்ளையாருக்கு வந்துருவாவா கோயிலுக்கு. இந்த பிள்ளையார்ட்ட வேண்டி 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 தான் எனக்கு ஒவ்வொரு காரியமும் நடந்து இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடக்கிற போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த பிள்ளையார் தான் இருக்கார். இந்த பிள்ளையார் தான் முதல் முதல்ல வந்தார். பெரிய அனுகிரகம் சொல்லக்கூடாது, கோயிலுக்கு செஞ்சது சொல்லக்கூடாது. இந்த பிள்ளையார் விக்கிரகம் நாங்கள் என்னோட ஆத்துக்கார் தான் இதை செஞ்சு கொடுத்தோம். இப்போ அவர் இல்லை, இப்போ அவர் இல்லை. இந்த பிள்ளையாரை பார்க்கும்போது என்னுடைய வீட்டுக்கார் வந்து இதை செய்து கொடுக்கும்போது நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து பேசுகிறோம். இந்த மாதிரி கோயில் கும்பாபிஷேகம் நடக்குது, என்ன பண்ணலாம், என்ன நம்ம நம்ம சார்பாக என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்கும்போது நம்ம வந்து டக்குன்னு மனசுல பட்டது. அவர் சொன்னார், வேணா பிள்ளையார் பண்ணிடலாமா அப்படின்னா. நான் கூட சரி தட்சிணாமூர்த்தி சுவாமி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவர் பிள்ளையார் பண்ணலாமா அப்படின்னு சொன்னார். அந்த வார்த்தை இன்னும் என் காதில் அப்படியே இருக்குது. இந்த பிள்ளையார் பார்க்கும்போதெல்லாம் என்னோட வீட்டுக்காரருடைய ஞாபகம் வரும். அதே மாதிரி எங்கள் குடும்பத்தில் நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணோம். இந்த பிஸ்னஸ் இந்த விநாயகர் பேரில் தான் நான் வந்து பண்ணோம். இன்றைக்கி ரொம்ப நல்லா இருந்துட்டு இருக்கு. எங்களுக்கு சாப்பாடு போடக்கூடிய தெய்வம்னு நான் இப்போ இந்த பிள்ளையாரை சொல்லுவேன். முப்பத்தோரு வருஷமாக சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை வந்து கடைபிடிக்கிறேன். முப்பத்தோரு வருஷமாக பிள்ளையாருக்கு டெய்லி வந்துட்டு இருக்கேன். எங்கேயாவது முடியலன்னா கூட காலையில் கொண்டு வந்து பூவை கொடுத்துட்டு போயிடுவாள். இல்லை யாராவது அவள் வரலைன்னா கூட அவள் வீட்டில் சகோதரி யாராவது வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. அவ்வளோ சிறப்பாக நான் வந்து ஒருத்தங்க வழிபாடு முறைகள், பிள்ளையார் மேலே பக்தி அவ்வளோ. நாளைக்கு தான் சங்கடஹர சதுர்த்தி, நாளைய தினத்தில் சங்கடஹர சதுர்த்தி இருந்தாலும் தினம் பிள்ளையார வேண்டணும் இல்லையா? அதோடைய விசேஷத்தை பற்றி இன்றைய தினத்தில் பார்த்தோம். சரி, இன்றைய தினத்தில் நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகளை நம்ம வந்து பார்த்துட்டோம். நட்சத்திர பிறந்த நாள், தேதி பிறந்த நாள் கொண்டாடுறவங்களுக்கு புதுயுகம் ராசிபலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு Mesham முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்களை இதோ நம்ம பார்க்க போகிறோம். மேஷராசி நண்பர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். சில தடங்கல்கள்லாம் தாண்டி வந்துடும், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். சில பேர் இந்த இரிட்டேஷன் பண்ணுவா பேர், நாலு பேர் ஏன்ப்பா கத்துறீங்க, ஏன்ப்பா இது பண்ணிகிட்டே இருக்கீங்க, ஏன்ப்பா கட கட கடன்னு சவுண்ட் வந்துட்டே இருக்கு, இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி இரிட்டேஷன் அப்பப்போ இன்றைய தினத்தில் ஏற்படக்கூடியதாக இருக்கும். பாட்டி தாத்தா அவளுடைய குணம் அதிசயம் மாதிரியே இருக்குப்பா. கோவம் பார்த்தீங்கன்னா அப்பாவை மாதிரியே இருக்குது, கோவம் பார்த்தீங்கன்னா பாட்டியை மாதிரியே இருக்குது, கோவம் பார்த்தீங்கன்னா தாத்தாவை மாதிரியே இருக்குன்னு சொல்லுவா இல்லையா? அதை ரிசம்பிளன்ஸ் அப்படியே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் சம்பந்தமான ஒர்க்கில் இருந்துட்டு இருக்கிறவாளுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். மியூசிஷியனாக இருந்துட்டு இருக்கிற புதிய கச்சேரிகள்லாம் அவளுக்கு வரத்துக்குண்டான ஒரு அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. நண்பர்கள் மூலமாக லாபங்கள் உண்டு. நண்பர்கள் சில உதவிகள் பண்ணுவா, அதில் ஒரு பெரிய திருப்திகள் இருக்கும். விரயங்கள் கூட பின்னாடி லாபமாக மாறத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். சர்ஜரி, அதே மாதிரி உடல் ரீதியான உபாதைகள் இருந்து மருத்துவ சிகிச்சையில் இருக்கிற கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். மேஷராசி அன்பர்கள் சின்ன சின்ன விஷயங்கள் ஒருத்தரை பற்றி இன்னொருத்தர்ட்ட சொல்கிறத தவிர்த்துக்கிறது நல்லது. இன்றைய தினத்தில் ஏற்கனவே பட்டாச்சு, இனியெல்லாம் அதை பண்ணுவேனா பண்ணுவேனா அப்படிங்கிற மாதிரி பல யோசனைகள் மனசுல போயின்னு இருக்கும். இன்றைய தினத்துல வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டோம்னா சிவபெருமான் வழிபாடு, வெற்றி வழிபாடு. ரிஷபராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்கும். எடுத்த காரியத்துல வெற்றி உண்டு. நண்பர்கள் மூலமா காரியத்தை சாதித்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான தினம். சின்ன சின்ன சண்டையெல்லாம் இன்னைக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லுவா இல்லையா? அந்த மாதிரி இன்றைய தினத்துல அவசியம் இல்லாத சில விஷயங்கள்ல கலந்து கொள்றதை தவிர்த்துக்கிறது நல்லது. ஒருவேளை உங்களை சுற்றியே அது ஏற்பட்டதுன்னா கூட அந்த இடத்துல இருந்து நகர்றது ரொம்பவுமே நல்லது. நகர்றதுன்னா இப்போதைக்கு அதை நகர்ந்துறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். கல்யாண மண்டபம் வச்சுட்டு இருக்கிறவங்க, ஹாஸ்பிட்டல் வச்சுட்டு இருக்கிறவங்க, கிளினிக் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, மிகப்பெரிய ஷோரூம் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, மாலில் கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, ஃப்ரான்ச்சைசி மாடல்லாம் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். சின்ன சின்ன விஷயங்கள்ல நிறையா நிறைய போட்டா போட்டிகள் இருக்கும். அதை தாண்டி நீங்கள் வந்து ஜெயிச்சிருவீங்க. சரி, வேலை கிடைக்குமா, நான் வந்து வேலை தேடின்னு இருக்கேன் அப்படின்னு எதிர்பார்த்தவங்களுக்கு நல்லது நடக்கும். திருமண காரியங்கள் தட்டி போனாலும் பின்னாடி ஒரு நல்ல அமைப்பை கூடி வரக்கூடியதாக அமைந்து கொடுக்கும். ரிஷபராசி என்பர்கள் போட்டி போட்டால் ஜெயிச்சு வந்துடுவீங்க, கவலைப்பட வேண்டாம். இன்றைய தினத்துல வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டோம்னா சரஸ்வதி அம்பாள் வழிபாடு. அதே மாதிரி ஞானானந்தமயம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாகிறதும் ஆதாரம் சர்வ வித்யான ஹயக்ரீவ ஹயக்ரீவரை வேண்ட வேண்ட நல்ல ஞானங்கள் கூடி வரக்கூடியதாக இன்றைய தினத்தில் அமையும். மிதுன ராசி நண்பர்களே, பாப்பா நான் பட்ட பாடம் எனக்கு தான் தெரியும். நாலஞ்சு நாளாக பேசலாமா வேண்டாமா உட்கலாமா எந்திரிக்கலாமா பல விதத்தில் யோசிச்சுட்டு இருந்தேன். இப்போ தான் சார் கொஞ்சம் அப்பாடா அப்படின்னு ஆறுதல் கிடச்சிது அப்படிங்கிற மாதிரி இன்றைய தினத்தில் இருந்துட்டு இருக்கோம். இருந்தாலும் ஏதாவது சண்டை வந்துருமோ, ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கு இல்லையா, இந்த பயத்தோட எந்த காரியத்தையும் நம்ம செயல்படுத்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு நாலஞ்சு நாள் அல்ல ரெண்டு மூணு நாள் கழிச்சிருந்துன்னா நிச்சயமாக உங்களுக்கு சாதகமான பலன்கள் கொடுக்கும். துணிக்கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, டெக்ஸ்டைல் நடத்தின்னு இருக்கிறவங்களுக்கு, மில் நடத்தின்னு இருக்கிறவங்க, ரைஸ் மில் நடத்தின்னு இருக்க, அரிசி சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்க, ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி வீட்டுக்கு உண்டான இந்த பொருட்கள்லாம் விற்பனை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம், அப்ளையன்சஸ்லாம் விற்பனை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய ஃபேக்ட்ரி, புதுசாக ஒரு நிறுவனம் தொடங்கணும், புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், புதுசாக ஒரு காரியத்தை பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கவங்க மிகப்பெரிய மாற்றங்கள் கிடைக்கும். நினச்சதெல்லாம் நடக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு வெற்றி வழிபாடாக அமையும். கடகராசி நண்பர்களுக்கு எப்பவுமே நாள் சரியில்லைன்னா எந்த காரியத்தையும் பண்ணக்கூடாது சார். ஏன்னா ஏற்கனவே அப்படி இருந்திருந்தால் படாத பாடு போட்டு விட்டாச்சு. இன்றைய தினத்தில் அந்த மாதிரி தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பேச்சில் முடிஞ்ச பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. பிள்ளையாரை வேண்டிக்கிறது, ரெண்டு தீபத்தை ஏற்றி வர்றது, பிள்ளையாருக்கு ஒரு தேங்காய் உடைக்கிறது. தேங்காய் உடைக்கும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். சரி, சந்திராஷ்டமத்தன்னைக்கு எங்கேயாவது தேங்காய் உடைக்கும் போது கூட பக்கத்தில் இருக்கிறவங்க மேலே படக்கூடாது. அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக சின்ன சின்ன விஷயங்களை எடுத்து செய்வது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பட்ட இடத்துல படும்னு சொல்லுவா. இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்து கொள்வது நல்லது. இன்றைய தினத்தில் நிறைய சாமியினுடைய நாமம், ஒரு சின்ன டைரி இருந்ததுன்னா ஒரு பேனாவை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சமான தெய்வத்தினுடைய பேரை ஒரு நூற்றி எட்டு தடவை எழுதிக்கோங்க. ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கடகராசி என்பர்கள் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டேன்னா பிடியதன் உரு உமை கொல மிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில்வழி வடமுறை இறையே. பிள்ளையார் வழிபாடு தான் துணை நிற்கும் வழிபாடு. சிம்மராசி நண்பர்களுக்கு ஒரு விஷயத்துல நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ணோம்னா அந்த காரியத்தை ஜெயிச்சிருவோம். அது கான்சன்ட்ரேட் பண்ணாத வரைக்கும் நீங்க என்னதான் சொல்லுங்க, அந்த காரியம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் இது இப்படி பண்ணியிருக்கலாமோ, அப்படி பண்ணியிருக்கலாமோ, இது இது சரி பண்ணியிருக்கலாமோ, அதை சரி பண்ணியிருக்கலாமோ, இப்படி பல்வேறு விதமான எண்ணங்கள் வரும். இந்த மாதிரி இப்படி பண்ணால் அப்படி, அப்படி பண்ணால் இப்படி, இந்த ஒரு கொலாப்ஸ்க்கான ஸ்டேஜில் இருக்கும்போது எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. ஐடியலாக விட்டுருங்க, சரி இது நல்லதுக்கு தான் விடு அப்படின்றத எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். இங்கிலீஷ் கற்றுக்கிறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் புதுசாக சில மொழிகள்லாம் கற்றுக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். மொழிகளுக்கு என்றைக்குமே ஒரு சக்தி உண்டுன்னு சொல்லுவாங்க. லாங்குவேஜ்க்கு ஒரு ஸ்கில் இருக்குது, லாங்குவேஜுக்கு வந்து ஒரு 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 பெரிய அழகு இருக்குது. நீங்கள் அதை பேச பேச கற்றுக்க கற்றுக்க நிறைய இடங்களுக்கு போகும்போது ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். அந்த மாதிரி நிறைய கற்றுக்கொள்றது நல்ல பலன்களை கொடுக்கும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றங்கள் உண்டு. ஒரு ஆரோக்கியத்தில் அக்கறை என்பது தேவை. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு விசேஷ பலன்களை தரும் அற்புத வழிபாடு. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய தினம் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஒரு எட்டு விஷயம் பத்து விஷயம் யோசிக்கிறீங்கன்னு வைங்களேன், அதில் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு நாலு விஷயம் நடந்துருச்சு அப்படின்னா சூப்பர். அதில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நடந்துருச்சு, அதை விட சூப்பர். சார் என்னமோ தெரியல, பத்து பர்சன்ட் கூட நகர மாட்டேங்குது. அப்போ கூட இருக்கக்கூடிய எதிரிகளை பாருங்கள். அது கூடவே நன்னா பேசின்னு இருக்குவா, நன்னா பழகுவா, நன்னா இருந்துட்டு இருப்பா. பட் அவளுக்கு நீங்கள் முன்னேற்றது பிடிக்காமல் இருந்துட்டு இருக்கும். என்ன சார் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறீங்க? எஸ், நீங்கள் அதை ரொம்ப கேர்ஃபுல்லாக டீல் பண்ணலைன்னா உங்களுக்கு அது புரிய வரும். ஸோ கன்னிராசி அன்பர்கள் இன்றைக்கு உற்று நோக்கி ஒவ்வொரு காரியத்தையும் கவனித்து பார்த்தால் தெரியும். எதையும் வெளிப்படையாக பார்த்து அப்படி நீங்கள் எண்ணிடப்படாது. கன்னிராசி அன்பர்களுக்கு புலப்படும் திருமண காரியம் கைகூடுவர். இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டு. இந்த தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் சக்தி வழிபாடு, காமாட்சி அம்பாள் வழிபாடு, அன்னபூர்ணேஸ்வரர் வழிபாடு விசேஷ பலன்களை தரும் அற்புதமான வழிபாடு. துளாராசி நண்பர்களே, இன்னைக்கு மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். சின்ன சின்ன மாற்றங்கள் சொல்லுவாங்களே, இடமாற்றம், வீடு மாற்றம், இந்த மாதிரி மாற்றங்களுக்கு உண்டான நாளாக இன்றைய தினம் உண்டு. சிறு சிறு மாற்றங்களும் மன திருப்தியை தரக்கூடியதாக இருக்கும். தியானம் பண்ணிட்டு இருக்கா, யோகா பண்ணிட்டு இருக்கிறவா, அதே சமயத்தில் பார்த்துட்டோம்னா நல்ல ஒரு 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 ஆன்மீக விஷயங்களில் தன்னை லயத்து கொண்டு போகிறவாளுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கோயில் கட்டின்னு இருக்கோம், வீடு கட்டின்னு இருக்கோம், இடம் வாங்கியிருக்கிறவங்களுக்கெல்லாம் அற்புதமான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். பிஸ்னஸ் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் காணக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அதே சமயத்தில் இன்சூரன்ஸ் சம்பந்தமான ஏஜென்ட்டாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் அனுகூல்யத்தை தரக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு, வெற்றி வழிபாடு. விருச்சிக ராசி நண்பர்களுக்கு ஒவ்வொரு விஷயங்கள்லேயும் ஒரு சேலஞ்சிங் வந்து லைஃப்பில் இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி இன்றைய தினத்தில் பார்த்துட்டோம்னா சேலஞ்சிங் இருக்குது. மற்றவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கான்சன்ட்ரேட் பண்ணாதீங்க. அவங்க சொன்னாலும் காதில் வாங்கிக்காதீங்க. இப்படி வாங்குற மாதிரி இருந்துக்கோங்க, இன்ட்ரெஸ்டிங்காக கேளுங்க. பட் அதனால் உங்களை கம்பேர் பண்ணி நீங்கள் பார்த்து கொள்ளாதீர்கள். இதுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு நாளாக இன்றைய தினத்தில் நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டு. அதே மாதிரி லோன்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க வீட்டுக்கு அல்லது இன்டீரியருக்கு உண்டான லோன்லாம் எதிர்பார்த்தவங்களுக்கு அந்த பிரச்சனையெல்லாம் இருந்துருக்கு அதை ரெக்டிஃபை பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக மாறத்துக்குண்டான வாய்ப்புகள். வேலை வாய்ப்புனால பெரிய அவமானப்பட்டவங்களுக்கு கண்டிப்பாக வேணால் பாருங்களேன், வேலை வாய்ப்பு உங்களுக்கு கூடி வரக்கூடியதாக இருக்கும். நிச்சயமாக நீங்கள் நினச்சது நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். வேலையாட்கள் மூலமாக அந்த பிரச்சனைகள் மாறும். எனக்கு சரியாகவே இந்த வேலைக்கு ஆட்களே அமைய கிடையாது, நான் தான் வீட்டினுடைய எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லி வருத்தப்பட்டவா, துன்பப்பட்டவா, துயரப்பட்டவா, மனசில் ரொம்ப கஷ்டப்பட்டவாளுக்கெல்லாம் மாறிடும், நல்லது நடக்கும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு நிச்சயமான துணை நிற்கும் அற்புத வழிபாடு.
தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த தினத்துல அலைச்சல்கள் நிறையா இருக்கும். ஒரு சில விஷயம் மனசுல போயிட்டே இருக்கு, அப்படி உட்காந்துட்டே இருப்ப, அப்படியே யோசிச்சுட்டே அப்படியே யோசனை எங்கேயோ போயிடும். சில பேருக்கு அப்படியே ஃபேமிலி ரீதியாக போகும். அதே நெகட்டிவான இருந்ததுன்னா அப்படியே முகம் பார்த்தா டல்லாயிருவா. இப்படி பாசிட்டிவாக இருந்தால் முகம் அப்படி பிரகாசமாக இருந்துட்டு இருக்கு, அப்படி சிரிச்ச முகமாக இருந்துட்டு இருப்பா. அது டிபெண்ட்ஸ் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிற தசாபுத்தி டைம் பொறுத்து, இன்றைய சுச்சுவேஷன் பேஸ்டான விஷயத்தை பொறுத்து இன்றைய தினத்தில் அமையும். அலைச்சல்கள் நிறையா இருக்கும். நம்ம ஒன்று நினச்சா அதோட விஷயத்தை நோக்கி உங்களுக்கு ஒரு பிரயாணங்கள் இன்றைய தினத்தில் இருக்கும். கேமராமேனாக இருந்துட்டு இருக்கிறவங்க, சினிமா துறையில் இருந்துட்டு இருக்கிறவங்க, பிளேபேக் சிங்கராக இருந்துருக்கிறவங்க, ஸ்டென்ட் மாஸ்டராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே சமயத்தில் துணை நடிகராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, புதிய வாய்ப்புகள் தேடுறவங்களுக்கு நிச்சயமான வாய்ப்புகள் தேடி வரும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு தனுசு ராசி நண்பர்களுக்கு உண்டான அற்புத வழிபாடு. மகர ராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் பார்த்துட்டோம்னா இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் வாங்குறதுக்குண்டான யோகங்கள் நிச்சயமாக நன்னா இருந்துட்டு இருக்கு. பண விஷயங்கள்ல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துட்டேன்னா மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு இருக்கும். மனசில் இருக்கக்கூடிய எண்ணங்கள்லாம் நடக்கும். அதே சமயத்தில் யார்கிட்ட பேசும்பொழுது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். யார்ட்டையும் உங்களுக்கு டைம் நன்னா இருக்கும்பொழுது அந்த டயத்தை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. யார்ட்டையும் பேசுறது, பழகிறது, இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக செயல்பட்டால் நல்ல பலன்கள் கூடி வரும். இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் வாங்கலாம். நினச்ச காரியங்கள் நல்லமையாக அமையும். சகோதர சகோதரிக்கு திருமணம், வீடு, இடம், பொருள் அமைப்பு கூடி வரக்கூடியதாக இருக்கும். அதே போன்று பார்த்துட்டேல் அப்படின்னு சொன்னால் யார்ட்டையும் ஏதேனும் ஒரு விஷயத்தை வெளிப்படையாக சொல்கிறது, காரியம் நடக்கிறதுக்கு முன்னாடி சொல்கிறத அறவே தவிர்த்துக்கிறது நல்லது. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டோம்னா ஐயப்ப சுவாமி வழிபாடு விசேஷ பலன்களை தரும் அற்புதமான வழிபாடு. கும்பராசிக்கு இன்றைய தினத்தில் பார்த்துட்டிங்கன்னா நல்லா இருக்குது. அதே சமயத்தில் சில பேருக்கு நல்ல சூப்பராக இருக்கும், புது புது ஐடியாஸாக வரும். சில பேர் ரொம்ப டல்லாக பார்ப்பீங்க, அப்படியே உட்காந்துட்டு இருப்பாங்க. எது வேணா இருக்கட்டும், ஆனால் இன்றைக்கி இரவு நேர பிரயாணம் வேண்டாம். மற்றவங்ககிட்ட ஒரு காரியத்தை நடக்கிறதுக்கு முன்னாடி சொல்கிறதை தவிர்த்து கொள்வது நல்லது. பிறருக்கு ஜாமீன் கையெழுத்து போடப்படாது, பிறருக்கு சப்போர்ட்டிவாக பேசப்படாது. ஒருத்தர் இல்லாத போது மற்றவாளை பேசுகிறத தவிர்த்துக்கிறது நல்லது. இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா புதுசாக ஏதாவது ஆரம்பிக்கணும்னு ஒரு பேப்பர் நோட்டை வச்சு எழுதி வச்சுக்கோங்க. பின்னாடி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துட்டு இருக்கும். உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலன்களை கொடுக்க, கனவுகள், நற்கனவுகள்னா பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்றைய தினம் கும்பராசி என்பவர்களுக்கு உண்டு. சம்மந்தமில்லாத சண்டை வந்துச்சுன்னா அவாட்டேருந்து அடுத்த ஒரு மாதத்துக்கு வாட்ட பேசப்படாதுங்கிறத தெளிவாக இருந்துக்கோங்க. அதில் ஏன்னா இன்றைய தினத்தில் எது நடக்கிறதோ அதை உற்று கவனித்தால் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலன்களே அமையும். அதை பற்றியெல்லாம் இனி ஃப்யூச்சரில் வரக்கூடிய ஒரு ஆன்மீக தகவல் அந்த ரகசியங்கள்லாம் சொல்லித்தரப்படும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டோம்னா முருகப்பெருமான் வழிபாடு வெற்றி வழிபாடு. மீனராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் விரயங்கள் உண்டு. கொஞ்சம் விஷயங்களில் பார்த்துட்டேன்னா ஒரு ஐடியா பண்ணுறதுல எப்பவுமே ரொம்ப கவனமாக இருக்கணும். ஐடியா மணியாக இருக்கணும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஐடியா பண்ணுறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுடைய ஐடியாஸை வந்து வெளியில் சொல்கிறத தவிர்த்துக்கிறது நல்லது. உங்களுடைய நேரத்தை பக்குவமாக பயன்படுத்தி கொள்வது ரெண்டாவது நல்லது. இன்றைக்கி வெளிநாடு வெளியூர் தூர பிரயாணம் சம்மந்தமான விஷயம் பூரா உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிடும். இப்படி பிரமாதமாக அந்த காரியமெல்லாம் வெற்றி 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 கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். சின்ன சின்ன விஷயங்களை கோபித்துக் கொள்வதை தவிர்த்துக் கொள்வது நல்லது. சகோதர சகோதரிக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் எடுத்து பண்ணுவீங்க. ஹார்ட்வேர், கம்ப்யூட்டர் சம்மந்தமான, எலக்ட்ரிக்கல் சம்மந்தமான, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தமான, செங்கல் சோலை வச்சுட்டு இருக்கிறவா, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் தேவையான பொருட்கள்லாம் மார்பிள்ஸு, டைல்ஸ் இதெல்லாம் விற்பனை பண்ணிட்டு இருக்கிறவாளுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இன்றைய தினம் அமைந்து கொடுக்கும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டேல் அப்படின்னு சொன்னால் திருப்பதி வேங்கடநாத சுவாமி வழிபாடு, வெற்றி வழிபாடு. Mesham முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்களை நம்ம பார்த்துட்டோம். இன்றைய தினத்தில் ஆன்மீக தகவல் பார்க்க போகிறோம். ஆன்மீக தகவலில் இன்றைய தினத்தில் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், அதாவது ஒருத்தவங்க வந்து துபாயில் இருக்காங்க. அவங்கள வந்து நான் சந்திக்கிறேன். அவங்களுக்கு ஜாதகம் பார்க்குறேன், ரொம்ப சூப்பராக இருக்குது. ஜாதகம் பிரமாதமாக இருந்துட்டு இருக்குது. தசாபதி சூப்பர். மொத்தம் அஞ்சு விதத்தில் நான் பார்ப்பேன்னு சொன்னேன். Karmic astrology, intuition based astrology, planet based astrology, தசாபுக்தி based astrology, இந்த மாதிரி அஞ்சு விதமான அஸ்ட்ராலஜியை வச்சு நான் வந்து பார்த்துட்டு இருக்கேன். வாஸ்து, பேர், ம் எல்லாமே சூப்பராக இருக்குது. பட் அவங்ககிட்டேருந்து வர விஷயம் வந்து என்ன சார் ஒன்றும் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. என்ன இது அப்படின்னு ஆய்வு பண்ணி பார்க்கும்போது நான் அடுத்த நாள் ஒரு நாள் விட்டுட்டா அடுத்த நாள் கேட்குறேன், அம்மா உங்களுக்கு யார் உங்களுக்கு யாராவது அடிக்கடி சந்திப்பேலான்னு கேட்டேன்னா, எஸ் என் ஃப்ரெண்டு வந்து வருவா, நாங்கள் காலையில் எல்லா வேலைக்கெல்லாம் போயிட்டு சாயந்தரமானா வந்துடுவா, எப்போல்லாம் ஃப்ரீ டைமோ அப்போல்லாம் வருவா, நைட்டு பதினோரு மணி வரைக்கும் என் கூட தான் இருப்பாள். பட் என் கூட சமையல் பண்ணி கொடுப்பா, அதே சமயத்தில் துணி வாஷ் பண்ணி கொடுப்பா, அயன் பண்ணி கொடுப்பா, எல்லாம் கூடவே இருந்துட்டு இருப்பா. சரி என்ன தான் பேசுவேன் அப்படின்னு கேட்கும்போது அவள் சொல்லுவா, சமையல் பண்ணும்போது நெகட்டிவாக தான் பேசிட்டு இருப்பா. அவள் ஃபேமிலியில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள், அவளுக்கு மிகப்பெரிய பிரச்சனை சார், மிகப்பெரிய ஐயோ பாவம்னு அந்த கதையை என்கிட்ட சொல்லிட்டு இருக்கா. அதே மாதிரி பார்த்துட்டுனா அவள் அயன் பண்ணும் பொழுதும் துவைக்கும் பொழுதும் கூட இருந்து எல்லா வேலைகள் பண்ணும் பொழுதும் இவ வந்து ஏன் சனி ஞாயிறில் பார்த்துட்டு அப்படின்னா கூடவே தான் இருந்துட்டு இருப்பா. அப்போ ஃபுல்லாக அவள் ஃபேமிலி விஷயத்தை பேசிகிட்டு இருப்பா. இது என்ன எடுத்து அப்படின்னு கேட்டிங்கன்னா, சமைக்கும் பொழுது அந்த நெகட்டிவ் பேச பேச அங்கே இறங்கி எடுத்து, அயன் பண்ணும்போது துணியில் இறங்கி எடுத்து, இப்படி அவங்களுடைய பிரெயின் ஃபுல்லாக பார்த்துட்டேன்னா எல்லாமே இருக்குது சார், ஆனால் எதுவுமே நடக்க மாட்டேங்குதுன்னு சொன்னால் சிம்பிள். இவங்களுடைய எதிர்மறையான நேரத்தை உங்களுடைய நல்ல நேரங்கள் பயன்படுத்தி கொள்கிறாங்க, உங்களோட நல்ல நேரம் வேஸ்ட் ஆகுதுன்னு சொன்னேன். இது அவங்களுக்கு ஒரு பெரிய பாசிட்டிவாக அமைஞ்சது. ஆமாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் யோசிச்சதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க, சரி ஒரு ரெண்டு நாள் நான் ஊருக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டாங்க. ஊருக்கு போய் ஒரு வாரம் இருந்துட்டு வராங்க, குலதெய்வ கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வராங்க. அவங்க சொன்னாங்க, சார் நான் எதிர்பாராத நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு, எங்களுடைய பூர்வீக சொத்து சம்மந்தமான விஷயங்கள்லேருந்து பேச்சுவார்த்தையில் நடந்து அது வந்து இப்போ ஒருத்தர் வந்து பார்த்துட்டு போயிட்டாரு, பணம் அட்வான்ஸ் வந்து கொடுக்க போகிறாரு சார். அப்போ பாருங்க, இது வரைக்கும் நெகட்டிவாக சொல்லிட்டு இருந்தவங்க ஒரு வாரம் ஊருக்கு வந்தாங்க, ஒரு வாரம் இந்த பேச்சே இல்லாமல் இருந்தாங்க, ஃபோனெல்லாம் பண்ணாமல் இருந்தாங்க, அவங்களுக்கு பாசிட்டிவாக நடந்தது. அப்போது நம்மளுக்கு நேரம் நல்லா இருந்தாலும் நம்ம சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள், அவர்கள்ட்டேருந்து நமக்கு வரக்கூடிய வேவ்ஸ், அவங்ககிட்டேருந்து நமக்கு வரக்கூடிய அந்த தன்மைகள் நமக்கு எப்படி இருக்குங்கிறத செக் பண்ணிக்கிறோம். அஸ்ட்ராலஜி இதில் மட்டும் நான் பார்க்கறது கிடையாது, இதையும் சில நேரங்களில் யோசிக்கும் பொழுது தான் இத்தனை விஷயங்கள் தெரிய வருது. இன்றைக்கி ஆன்மீக தகவல் உங்களுக்கு அந்த மாதிரி நிறைய இருக்கலாம். நீங்கள் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கலாம், ஆனால் இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு விதமான பலன்களை தெரிஞ்சுக்கலாம். நீங்களே ஜோதிடம் நிறைய தெரிந்து கொள்ளலாம். ஓ, நம்மளுக்கு நல்லா இருக்குது, இவா மூலமாக தான் நமக்கு பாதிக்கிறதுங்கிறத உங்களால் உணர முடியும். அப்படி இருக்கும் பொழுது உங்கள் ஜாதகம் பார்க்குறதோட அவா ஜாதகம் பார்க்குறது ரொம்ப முக்கியம். நன்றி, மீண்டும் சந்திப்போம். இன்றைய ராசி பலன், நம்மளுடைய ராசி ராசிக்குண்டான பலன்கள் நம்ம பார்த்தாச்சு. செப்டம்பர் ஆறாம் தேதி முருகப்பெருமானுடைய திரு அனுகிரகத்தில் வெற்றிவேல் முருகன் வழிபாடு இந்த திண்டுக்கல்ல நடக்கிறத பற்றி டீட்டெயில் நீங்கள் பதிவு பண்ண, பேர் பதிவு பண்ணால், ஏன்னா ரொம்ப லிமிட்டெட் தான், நிறைய பேர் வரா, அதனால் நீங்கள் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறோம். அன்றைக்கி என்னுடைய சத்சங்கமும் அங்கே வந்து இருக்கிறது. மிகப்பெரிய பிரபல்யங்கள்லாம் கலந்து கொள்ள போகிறா. Nine seven nine zero double nine one double zero four double nine five two three zero six triple one இந்த எண்ணுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள்.